பலமிழந்தும் பலமடைந்தும் பாதங்கள் கடுகடுக்க ஆதிக்க வெறியின் வேர்கள் என்னில் தமை நிலை நிறுத்தி அடிமை வாதமாற்பறிக்க ஆளென தழைத்து அருகன வேரோடு மண்ணிலே வாழ மட்டும் அடி சுமக்கும் துயரங்கள் கட்டியண யாரும் இல்லை, கனிவிலரச் செய்யும் இல்லை. முதியோர் இல்லம் தனியில் முடங்கிக் கிடவென மொழிந்த பிள்ளைகளால் மனச்சிதவு அணைக்கிறது. வணக்கம் அன்பு உள்ளங்களே. இன்றைய முரசம், இன்றைய முரசம். இன்னும் இன்னும் இவர்கள் எங்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள்? இடுகுழி படுகுழி சுடுகாடு நோக்கியல்லோ. விளக்கியும் விலக முடியாத மாயச் சங்கிலியால் பிணைக்கப்படவில்லை. அதை பற்றியல்லோ கையை இறுக்கி பிடித்துக் கொண்டு கக்களிப்போடு கேளிக்கை விரும்பிகளாக செல்கின்றனர். வாழ்ந்தும் வாழா செத்தார். ஐயோ! கவிஞர் விக்னேஸ்வரன் சாமி தம்பி அவர்கள். இன்றைய கவியொலியில் கலைமாமணி பாவலர் மணி கவிஞர் உடுவிலூர் கலா அவர்களின் சிந்தனையில் இரண்டு கவிதைகள். மனவெளி மலர்வனமாகுமா, பொறுத்திருங்கள் நான் பிறகு கதைக்கிறேன். கவிதை 1. மனவெளி மலர்வனமாகுமா? மாறி மாறி இரவும் பகலும் மாறாமலே மனத்தின் காயங்கள். ஓடினேன் ஓடினேன் வாழ்வின் இறுதி எல்லை வரை. மாறி மாறி இரவும் பகலும் மாறாமலே மனத்தின் காயங்கள். ஓடினேன் ஓடினேன் வாழ்வின் இறுதி எல்லை வரை. பலமிழந்தும் பலமடைந்தும் பாதங்கள் கடுகடுக்க ஆதிக்க வெறியின் வேர்கள் என்னில் தமை நிலை நிறுத்தி. பலமிழந்தும் பலமடைந்தும் பாதங்கள் கடுகடுக்க ஆதிக்க வெறியின் வேர்கள் என்னில் தமை நிலை நிறுத்தி. முகர்ந்து பிடுங்கி கசக்கி எறிந்து பந்தாடி பெண்மையின் பக்கங்களை ஆழமாய் உரசி பார்த்து. முகர்ந்து பிடுங்கி கசக்கி எறிந்து பந்தாடி பெண்மையின் பக்கங்களை ஆழமாய் உரசி பார்த்து.
அடிமைவாதம் ஆர்ப்பரிக்க ஆலெனத் தழைத்து அருகென வேரோடி மனித சமன்பாட்டின் பேசும் சக்தியை பேசாமடந்தையாக்கி பின்னே அழைத்துச் செல்லும் கொடூரம் மாறுமா? அடிமைவாதம் ஆர்ப்பரிக்க ஆலெனத் தழைத்து அருகென வேரோடி மனித இனச் சமன்பாட்டின் பேசும் சக்தியை பேசாமடந்தையாக்கி பின்னே அழைத்துச் செல்லும் கொடூரம் மாறுமா? வனிதை என வரதை என வனப்பென வாழ்ந்த போதும் வக்கிரக்கரங்களின் அணைப்பில் வசந்தம் வீசுமா? வனிதை என வரதை என வனப்பென வாழ்ந்த போதும் வக்கிரக்கரங்களின் அணைப்பில் வசந்தம் வீசுமா? துளிர்க்கும் வேப்பந்துளிர்கள் கசப்பை கக்கினும் நறுமணம் நாசியை முத்தமிட மறக்குமா? துளிர்க்கும் வேப்பம் துளிர்கள் கசப்பை கக்கினும் நறுமணம் நாசியை முத்தமிட மறக்குமா? புரிதலும் தெளிதலும் உறங்கி மகிழ பூவையர் வாழ்வுதான் பூமியில் புலருமா? புரிதலும் தெளிதலும் உறங்கி மகிழ பூவையர் வாழ்வுதான் பூமியில் புலருமா? கவிதை 2. பொறுத்திருங்கள் நான் பிறகு கதைக்கிறேன். பொறுத்திருங்கள் நான் பிறகு கதைக்கிறேன். யாரோடும் பேச மனதில்லை, யானோ துயரின் நடுவே தூங்காது விழித்திருக்கிறேன். துஞ்சலும் வர மறுக்கிறது, நீரில்லா குளத்தில் நீந்த முடியா மீனானேன். பொறுத்திருங்கள் நான் பிறகு கதைக்கிறேன். யாரோடும் பேச மனதில்லை, யானோ துயரின் நடுவே தூங்காது விழித்திருக்கிறேன். துஞ்சலும் வர மறுக்கிறது, நீரில்லா குளத்தில் நீந்த முடியா மீனானேன். பொறுத்திருங்கள் நான் பிறகு கதைக்கிறேன். என்னையுண்டு பசி போக்கி என்னையே பிய்த்தறிந்து என்னாலே சுகம் தேடி எக்காளமிடுகின்ற கூட்டம் தெருவோரம் நிறுத்திவிட்டு தேவதை என ரசிப்பதனால் பொறுத்திருங்கள் நான் பிறகு கதைக்கிறேன். என்னையுண்டு பசி போக்கி என்னையே பிய்த்தறிந்து என்னாலே சுகம் தேடி எக்காளமிடுகின்ற கூட்டம் தெருவோரம் நிறுத்திவிட்டு தேவதை என ரசிப்பதனால் பொறுத்திருங்கள் நான் பிறகு கதைக்கிறேன்.
கண்ணே மணியே கற்கண்டே கனிரசமே என கனிந்த சீர்களால் கானம் பாடிட முதியோர் இல்லந்தனில் முடங்கிக் கிடவென மொழிந்த பிள்ளைகளால் மனச்சிதைவு அணைக்கிறது. பொறுத்திருங்கள், நான் பிறகு கதைக்கிறேன். கண்ணே மணியே கற்கண்டே கனிரசமே என கனிந்த சீர்களால் கானம் பாடிட முதியோர் இல்லந்தனில் முடங்கிக் கிடவென மொழிந்த பிள்ளைகளால் மனச்சிதைவு அணைக்கிறது. பொறுத்திருங்கள், நான் பிறகு கதைக்கிறேன். பெண்ணென்று பாராத பொல்லா சமூகம் எண்ணற்ற வசைபாடி ஏக்கத்தில் ஆழ்த்தின. மண்ணிலே வாழுமட்டும் மடி சுமக்கும் துயரங்கள் கட்டியண யாரும் இல்லை, கனிவு தரச் சேயும் இல்லை. பொறுத்திருங்கள், நான் பிறகு கதைக்கிறேன். பெண்ணென்று பாராத பொல்லாத சமூகம் எண்ணற்ற வாசைபாடி ஏக்கத்தில் ஆழ்த்தின. மண்ணிலே வாழுமட்டும் மடி சுமக்கும் துயரங்கள் கட்டியண யாரும் இல்லை, கனிவு தரச் சேயும் இல்லை. பொறுத்திருங்கள், நான் பிறகு கதைக்கிறேன். நன்றி அன்புள்ளங்களே, நன்றி. கலைமாமணி பாவலர் மணி கவிஞர் உடுவிலூர் கலா அவர்கள். மீண்டும் ஓர் கவியொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம் அன்பு உள்ளங்களே.